கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் டொரண்டோல நான் communicable disease congress, world non communicable disease congress நடக்குது. கிட்டத்தட்ட 40 நாடுகள்ல இருந்து பெரிய பெரிய அறிஞர்கள் வந்து பேசுறாங்க. ஆயுஷ் துறை சார்பாக நான் இந்தியாவிலிருந்து ஒரு 4 பேர் ஒவ்வொரு ஆயுர்வேதா, சித்தா, யுனானிலிருந்து எடுத்திருக்காங்க. நான் சித்தா சார்பாக நானும் கலந்து கொண்டேன். அந்த காங்கிரஸ் பெரிய காங்கிரஸ், பல நாடுகளின் அமைச்சர்கள், பல நாடுகளினுடைய பெரிய WHO, UNICEF, W எல்லா இடத்துலேருந்து வந்திருக்காங்க. அந்த கான்ஃபரன்ஸுடைய லாஸ்ட் ஃபைனல் இன்ஃபரன்சஸ் எடுத்து ஃபைனல் கீனோட் அட்ரஸ் வந்து அந்த கான்ஃபரன்ஸ் செக்ரட்டரி, அவங்களும் ஒரு பென்சில்வேனியா யூனிவர்சிட்டியோடைய ஒரு ப்ரொஃபஸர், ஒரு அம்மா பேசுகிறாங்க. அவங்க சொன்ன விஷயம் தான், உலகம் முழுக்க சக்கரை தலைவிரிச்சு ஆடுது, உலகம் முழுக்க வந்து இந்த புற்றுநோய், ரத்த கொதிப்பு கூடுது, இல்லைன்னு சொல்ல. அதுவும் குறிப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிற நாடுகளில் மருத்துவ வசதி இன்னும் எல்லாருக்கும் எட்டாத சில நாடுகளில், நம்ம மாதிரி நாடுகளில் இது அதிகரிக்கிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவற்றை விளக்கணும்னா வெறும் ப்ரோக்ராமோ வெறும் மருந்து கண்டுபிடிப்போ பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் ஸ்லைடு என்ன போட்டாங்கன்னா, இன்னும் கண்ணுக்குள்ளே இருக்கு, கேட்ச் தம் யங். அந்த இளமையிலேயே அவர்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு செல்லுங்க, இளம் பருவத்திலேயே இதை எடுத்து கொண்டு போங்க, அப்படின்னா மட்டும்தான் இதை வந்து நம்ம மாற்ற முடியும் என்று அவங்க வந்து முடிச்சாங்க. நான் இங்கே திட்டக்குழுவில் தமிழ்நாடு அரசில் இருக்கேன். நான் இங்கே முதலமைச்சர்கிட்டையும் மற்ற எல்லா அமைச்சர்கள்ல எல்லார்ட்டையும் அந்த ஸ்லைட்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். நம்ம வந்து கல்லூரிகளில் அதை கொண்டு வரணும், மாணவர்கள்ட்ட கொண்டு வரணும். மாணவர்கள்ட்ட எது கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்? ஸ்வீட் எடு கொண்டாடு. உண்மையிலே சொல்லணும்னா ஸ்வீட் எடு திண்டாடு அப்படின்னு போடலாம். ஆனா என்ன போடுறான்? ஸ்வீட் எடு கொண்டாடு. ஏன்னா குதூகலத்திற்கும் கொண்டாட்டத்திற்கும் இனிப்பு தான் ஒரே விஷயம் என்பதை வணிகம் வேறு சிந்தனையில கொண்டு வந்து நமக்கு போடுது. பிப்ரவரி 14 ஒரு பெரிய திருவிழா வரும், நமக்கெல்லாம் தெரியாது இல்லையே, ஒரு மிகப்பெரிய திருவிழா. அந்த திருவிழால, இந்த வருஷ திருவிழால கூட டைம்ஸ் இந்தியா நினைக்கிறேன், டைம்ஸ் ஆஃப் இந்தியா பேப்பர்ல ஒரு பக்கத்துக்கு ஒரு விளம்பரம், ஒரு பக்கம் உன் காதலிக்கு ஆக சிறந்த பரிசு என்ன தெரியுமா? சிலுக்கு அப்படின்னு போடுறேன். சிலுக்கு chocolate வாங்கி கொடுன்னா பெரிய படம். ஒரு chocolate 150 ரூபா அதனோட விலை. நான் கொஞ்சம் யோசிச்சேன். இப்போ இங்கே இருக்கீங்க நிறைய ஃபுட் டெக்னாலஜிஸ்ட் இருக்கீங்க, பயோடெக்னாலஜிஸ்ட் இருக்கீங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருக்கீங்க, பல ப்ராசஸ் இன்ஜினியர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. இங்கே இருக்கக்கூடிய உங்கள் மாணவர்கள் மாணவிகள் எல்லார்ட்டையும் சேர்த்து ஒரு கேள்வி கேட்கலாம். யாராவது ஒருத்தர் அந்த சாக்லேட்டை, அதில் இருக்கக்கூடிய இன்கிரீடியண்ட்டை, அதனோட ப்ராசஸ் இன்ஜினியரிங்கை கரெக்டாக சொல்லிட்டா உங்கள் டீனை கூப்பிட்டு இங்கேருந்து ஒரு சௌபாக்கியா வெட் கிரைண்டர் வாங்கி கொடுத்துடலாம்.
சத்தியமா சொல்ல முடியாது. சார் அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், நாங்கள் ஃபுட் டெக்னாலஜி மில்க் chocolate தயாரிக்கிறது தெரியாதா அப்படின்னு சொல்லலாம். You may know the process maybe, but you cannot able to say the exact ingredients what they are doing. Food tech பீப்புளுக்கு வேணால் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், அதில் மற்ற பீப்புளுக்கு தெரியாது. நம்மெல்லாம் நினச்சிட்டு இருக்கிறோம், ஏ நீ கொஞ்சம் நக்கிக்கோ நான் கொஞ்சம் நக்கிக்கிறேன், இப்படிலாம் அட்வர்டைஸ் பண்ணுறான், அது என்ன சாஃப்டனிங் ஏஜென்ட் சேர்த்துருப்பான், வாய்க்குள்ளே வெடிக்குது, கலர் கலராக இருக்குது, காதலை தெரிவிக்க இதை விட பெட்டரான ஒரு chocolate இருக்குமான்னு நினச்சிட்டு இருக்கலாம். நண்பர்களே, அதில் ஒரு விஷயம் நல்லா தெரிந்து கொள்ளணும். அதில் இருக்கக்கூடிய இனிப்புங்கிறது வெறும் ஒயிட் சுகர் கிடையாது. அது ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப் தான் அதனோட பேஸே. HFCSன்னு அந்த ஹை ஃப்ரக்டோஸ் கார்ன் சிரப் வச்சு தான் அதை கொண்டு வர முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு அதனுடைய வெளியில் இருக்க டெக்ஸ்சர் எப்படி இருக்கணும், அது உடைக்கும் போது எப்படி இருக்கணும், உருகக்கூடாது, வெயிலில் உருகக்கூடாது, அதில் எப்படி டிஸ்பர்ஸ் ஆகணும், அந்த டேஸ்ட் கடைசி வரைக்கும் உனக்கு எப்படி இருக்கணும், அதெல்லாம் தாண்டி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்னொரு பீஸ் வேணும்னு கேட்கணும். இது எல்லாத்துக்குமே அதுக்குள்ள இன்கிரீடியன்ட் இருக்கு. அப்படியான எல்லா விஷயங்களும் நமக்கு பாதுகாப்பானதா? கொக்கோ தெரியும், 3% தான் அதில். மொத்தம் 100 கிராம் பார்ல 3% தான் கொக்கோ இருக்கும். கொக்கோ பற்றி நிறைய dark chocolate பற்றிலாம் படிச்சிருக்கோம். அதெல்லாம் வந்து குட் கொலஸ்ட்ராலை கொஞ்சம் குறைக்கலாம், கொஞ்சம் நல்லது, கொஞ்சம் பேருக்கு தான் அலர்ஜி, மற்றபடி நல்லதெல்லாம் படிச்சிருக்கோம், அது ஓகே. அது வெறும் 3%. மீதி 97% நமக்கு தேவையா? தெரியாது. என்னன்னு தெரியாம நான் உடனே அந்த நிறுவனத்துக்கு எதிராக பேசுறேன்னு நினைக்க வேண்டாம். இது ஒரு உதாரணத்துக்கு எடுத்து சொல்றேன். இப்படியான பொருட்கள் மிகப்பெரிய அளவுல சந்தைக்குள்ள இருக்கு. நான் எப்படி எதிர்பார்க்கிறேன் அப்படின்னா, இந்த கல்லூரியிலிருந்து ஒரு ஃபுட்டெக்ல இருந்து ஒரு பையன் வரான், ஃபுட்டெக்ல ஒரு பொண்ணு படிச்சுட்டு வரா, பயோடெக்ல ஒரு பையன் படிக்கிறான், ஃபார்மாட்ல ஒருத்தன் படிக்கிறான்னா அவனுடைய சிந்தனை அறம் சார்ந்த வணிகமா இருக்கணும். அந்த வணிகம் இல்லைன்னா நடக்க முடியாது. அந்த வணிகத்துல தான் நானும் இங்க வந்து நிற்கிறேன். அந்த வணிகம் இல்லைன்னா அந்த உலகம் இயங்காது. வணிகம் தான். Profit is not a dirty word. Profit வேணும். எல்லா வேலைகள்லையும் எல்லா விஷயங்கள்லையும் லாப நோக்கில் தான் நடக்கணும். ஆனா அந்த லாபம் அறம் சார்ந்து ஈட்டப்படணும்னா அது கல்லூரி காலத்துக்குள்ளேயே மனசுக்குள்ள ஸ்ட்ராங்கா விதை இருக்கணும். நான் மகிழ்விக்க வேண்டும் என் காதலியை, சந்தேகமே இல்லை. என் தோழனை நான் மகிழ்விக்க வேண்டும். அந்த தோழமையும் காதலோ தோழமையோ அப்பாவோ அம்மாவோ அந்த உறவு மகிழணும் அப்படின்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய பொருள் அவன் காலகாலத்திற்கும் மகிழ்விக்கக்கூடிய, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய, அந்த நேரத்தில் கொண்டாட்ட மனோபாவத்தை கொடுக்கக்கூடிய பொருளா இருக்கணும்னு தான் யோசிக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம்? அதுக்கு என்ன பொருள் இருக்கு? எதுவுமே இல்லையா? எதுவுமே கிடையாதா?
என்னுடைய மகளின் நண்பர் தோழி ஒரு பொண்ணு நேற்று வந்து உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச யூனிவர்சிட்டியாக இருக்கலாம், வேகனேகன் யூனிவர்சிட்டின்னு ஆம்ஸ்டர்டாமில் இருக்குது, நெதர்லாண்ட்ஸில். One of the best food technology, agro டெக்னாலஜியில் உலகில் மிக முக்கியமான யூனிவர்சிட்டி. அந்த வாகனேகன் யூனிவர்சிட்டியில் நேற்று அவள் PhD submit பண்ணுறான். எனக்கு வந்து நான் போன மாதம் அங்கே போயிருந்தப்போ அதனுடைய சினாப்சிஸை எனக்கு கொடுத்தாங்க. எனக்கு கொஞ்சம் உணவை பற்றி பிடிக்கும்னால அதை நீ படித்து பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. நான் I'm not a food technologist, நியூட்ரிஷனிஸ்டும் கிடையாது, எல்லாம் அரை நாலேஜ் புத்தகத்தை படித்து தான் பேசிகிட்டு இருக்கிறேன். ஆனால் எனக்கு ஆர்வம் உண்டு என்பதால் அந்த புக்கை வாங்கி படிச்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி அவளுக்கு நேற்று அவளுக்கு அந்த PhD தீசிஸை வந்து அவள் வந்து ப்ரெசென்ட் பண்ணுறாங்கிறதுனால அதுக்கு முன்னாடி படித்து அவளுக்கு ஒரு சின்ன வாழ்த்து அனுப்பணுங்கிறதுக்காக அந்த புக்கை வேகமாக எனக்கு தெரிஞ்ச சாப்டர்ஸாக படிச்சுட்டே இருந்தேன். அது வந்து ஒரு you may aware 3D foods அப்படின்னு சொல்லுவாங்க. 3D foods பற்றி அவங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க. நான் அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கேனே ஒழிய பெருசாக தெரியாது. ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை எனக்கு மறக்கவே முடியாது. இனி வரக்கூடிய காலங்களில் 3D food மட்டும்தான் சார் இருக்கும், உலகம் முழுக்க அதுக்குள்ளே போயிடும் சார். நம்ம நினைப்போம் இப்போ அதெல்லாம் எப்படிங்க வரும், என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அல்வா மாதிரியான விஷயம் அது. என்ன மாதிரி நடக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் போகிறீங்க கடையில் போயிட்டு போய் மெட்ராஸ் காஃபி கஃபேல போய் காஃபி வேணும் அப்படின்னா அவன் கொஞ்சம் டிகாஷனையும் பாலையும் கலந்து சர்க்கரையை போட்டு கையில் கொடுப்பான். அதே ஸ்டார்பக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா 2 மோட்டாரில் கேப்பச்சினோ வேணுமா, கேஃபே லேட்டே வேணுமா அப்படின்னு 4 பட்டன் இருக்குது, அதை போட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. 3D food அப்படின்னா நீ போனோடனே சார் நான் சுப்பிரமணியன், எஸ் உங்கள் கார்டு ஆதார் கார்டு கொடுங்க அப்படின்னு உங்கள் ஆதார் கார்டை எடுத்து இதில் லைட்டாக ஸ்வைப் பண்ணுங்கள், அதில் போய் இப்படி வச்சிட்டிங்கன்னா உன்னோட ஒட்டுமொத்த வரலாறு, நான் சொல்கிறது ஒரு 10 வருஷத்துக்கு அப்புறம் இல்லை 15 வருஷத்துக்கு அப்புறம், தம்பியோட அப்பா வந்து டயபெட்டிக்கு, தம்பியோட தாத்தா வந்து ஹைப்பர் டென்ஷனு, தம்பி வந்து போன வருஷம் பார்த்தப்ப HbA1c 5.7, அத்தனையும் அந்த கார்டில் அட்டாச் ஆயிரும். நீ கொண்டு போய் வச்ச மொமெண்ட்டில் உன் வெயிட் என்ன, உன் பாடி வெயிட் என்ன, உனக்கு முன்னாடி எந்த இதுக்கெல்லாம் நீ ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆன, போன வாரம் போய் என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்ட, நீ வெஜிடேரியனா நான் வெஜிடேரியனா, உங்கள் தாத்தா பாட்டிக்கு என்னென்ன வியாதி இருந்துச்சு, உன்னுடைய ஆவரேஜ் இன்கம் என்ன, நீ எந்த ஊரில் வசிக்கிற, அந்த ஊரினுடைய ஏர் குவாலிட்டி இண்டெக்ஸ் என்ன, அந்த ஊரில் என்ன பொல்யூஷன் இஷ்யூஸ் இருக்குது, என்ன மாதிரி மென்டல் ஸ்டேட்டஸில் நீ இருக்க, எதுக்கு டென்ஷன் ஆகி திரியிற, எதுக்கு வந்து சந்தோஷமாக இருக்க, what is your physical activity, போன முந்தானத்து நீ வந்து 4465 ஸ்டெப்பு தான் நடந்திருக்க, அத்தனையும் அந்த கார்டில் தெரியும். தெரியுமா தெரியாதா? அந்த கார்டை அப்படி வச்ச உடனே நீ வாங்க போனது ஒரு காப்பிக்கு தான், ஆனால் அந்த கார்டை வச்ச உடனே அது ப்ராசஸ் பண்ணும். அந்த ப்ராசஸ் பண்ணதுக்கு எவ்வளவு செகண்ட்ஸ் ஆகலாம், 3-4 மைக்ரோ செகண்ட்ஸ் ஆகலாம். அந்த 3-4 மைக்ரோ செகண்ட்ஸில் அது டிசைட் பண்ணும், டேய் காஃபியில் உனக்கு கொஞ்சம் ஒமேகா 3 கலந்து தரேன், காஃபியில் உனக்கு வந்து லைட்டாக டர்மரிக் கொஞ்சம் போட்டு அனுப்புகிறேன், காஃபியில் உனக்கு வந்து சர்க்கரை கிடையாது, உனக்கு வந்து இவ்வளோத்தையும் அது டிசைட் பண்ணி Is it okay for you or not? ஓகேன்னு சொன்னா உங்ககிட்ட அது கொடுத்துரும். நாட்டுன்னு சொன்னா உன்னை கனெக்ட் பண்ணியிருக்கிற அத்தனை இன்சூரன்ஸ் ஏஜென்ட் எல்லாவனுக்கும் அது செய்தி அனுப்பிடும். டேய் நீ உனக்கு இன்சூரன்ஸ் பண்ற, அந்த நாய் வந்து இப்படிலாம் குடிக்குது அப்படின்னு அந்த தகவல் கொடுத்துருவான். நண்பர்களே, இது விளையாட்டு இல்லை. இப்போ பார்க்கறதுக்கு இது வந்து அனுமானம் மாதிரி தெரியலாம், ஒரு பேட் அசம்ப்டிவ் நோட்டா தெரியலாம். But it's going to happen in every nook and corner of the world. Insurance சும்மா கொடுத்துட்டே இருக்க மாட்டான், நினைக்கிற மாதிரி இல்லை. இன்னைக்கு வந்து நீங்கள் போயிட்டு சார் 1 லட்ச ரூபா இன்சூரன்ஸ்க்கு 1400 ரூபா தான் சார் நீங்கள் கேட்டீங்கன்னா, நீங்கள் செத்தா உங்கள் பாடைக்கு நாங்கள் இது கொடுப்போம், நீங்கள் சாகலைன்னா இதெல்லாம் மருந்து கொடுப்போம், எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் நீ அவன் சொல்கிற ஒழுக்கத்திலிருந்து எங்கு தவறுகிறையோ அடுத்த வருஷம் சார் போன வாரம் நீங்கள் போன வருஷம் பூரா காஃபியில் சுகர் போட்டு எடுத்திருக்கீங்க, ஸோ இந்த தடவை உங்களோட இஎம்ஐ 2800 அப்படிமா. அப்போ அதுக்கும் சேர்ந்து ஆஃபீஸில் நீங்கள் ராவும் பகலும் வேலை செய்யணும். அப்போ அதில் கிடைக்கிற ஸ்ட்ரெஸ் புதுசாக ஒரு வியாதியை உண்டாக்கும். நண்பர்களை, highly inter connected machine learned வேர்ல்டுக்குள்ளே நம்ம போக போகிறோம். அப்போ நம்ம இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அப்படியான ஒரு 3D ஃபுட்டை தான் அந்த பொண்ணு வந்து அவள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அந்த ஒர்க் பண்ணும்போது பார்த்தா அவள் அதில் வந்து ஒரு அந்த இன்ஃபரன்ஸ் அதை எழுதிட்டே வரும்போது வாட்டரை வந்து ஒரு மீடியாவாக பயன்படுத்திட்டு அந்த வாட்டரை வந்து அவள் எழுதியிருக்கிறா. அதில் வந்து இந்த water will be the better சால்வெண்ட்டாக இருக்கும், அந்த வாட்டரை பேஸாக வைக்கும்போது அது ஈஸியாக டிஸ்பர்ஸ் பண்ணும் அப்படின்னு அந்த வாட்டரை பேஸாக வந்து டிஸ்பர்ஸ் பண்ணது. நான் உடனே நேற்று வந்து அவளுக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணேன், உன் இதை படித்தோமா, நான் ஃபுல் சாப்டர்ஸ் படிக்கல, நிறையா விஷயங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இன்னோவேட்டிவாக இருந்தது. பட் எனக்கு ஒரு விஷயம் அதை பார்த்த உடனே தோணுச்சு, எங்கள் ஊரில் எங்கள் தமிழ் சமூகத்தில் நாங்கள் நீரை என்ன சொல்லுவோம்னா, நீரின்றி அமையாது உலகு, உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே. இது புறநானூறு. நீரின்றி அமையாது உலகு நம் தமிழ் ஆசான் சொன்னது. அப்போ நீர் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியம். உன்னோட மொத்த ரிசர்ச்சோடைய பாட்டம் லைனும் அதுவும் ஒத்து வருது. I felt very happy to see your inference, all the best, congrats போட்டேன். ராத்திரி நேற்று வந்துட்டு இருக்கும்போது 11 மணிக்கு ஃபோன் பண்ணேன், அங்கிள் நான் பேசிட்டேன், நான் என்னோட டிஃபர் பண்ணிட்டேன், இது கிடச்சிருச்சு, பிஹெச்டி கிடச்சிருச்சு அப்படின்னா. உங்கள் ஊர் எதுக்கு இவ்வளோ சொல்கிறேன்னா, உங்கள் ஊர் பண்ணாரிலேருந்து 15 கிலோமீட்டரில் இருந்த ஒரு பொண்ணு. ஸோ அப்படி ஒரு மனிதர்கள் மிக உயர்ந்த இடத்துக்கு அவங்க அந்த இடத்துக்கு போகிறாங்க. அப்படியான இடத்துக்கு போகிறதுக்கு இங்கேயும் பயோடெக் படிக்கிற, ஃபுட் டெக் படிக்கிறவங்களுக்கான ஒரு வாய்ப்பு மிக பிரகாசமாக உலகம் முழுக்க இருக்கிறது. எதுக்கு நான் இப்போ இதை கனெக்ட் பண்ணி சொல்கிறேன்னா, இந்த எல்லா நான் கம்யூனிகபிள் டிசீஸ், சுகரோ, பிபிஓ, கொலஸ்ட்ராலோ, கேன்சரோ, இது எதுவுமே இன்னைக்கு வரைக்கும் வந்து ஒரு வேக்சின் வச்சு வராமல் தடுக்கக்கூடிய வியாதி கிடையாது. இது எல்லாத்தையும் வந்து ப்ரிவென்ஷன் தான் ஒரே வழி. அந்த ப்ரிவென்ஷனில் 50% இஸ் வந்து நம்மளுடைய உணவு தான். 50% உணவு, மீதி 50% வாழ்வியல் முறை.